Nayanthara and Vignesh Shivan ரெண்டு பேரும் காதலிச்சு போன வருஷம் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில் விக்னேஷ் சிவனை நயன்தாரா இன்ஸ்டாகிராமில் இப்போ ரீசெண்டாக வந்து அன்ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. இதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்றது போல் சோஷியல் மீடியாவில் நியூஸ் எல்லாம் பரவ ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா நயன்தாரா மறுபடியும் விக்னேஷ் சிவனை ஃபாலோ பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்றது போல் ஒரு சில நியூஸ் எல்லாம் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பரவ தொடங்கிட்டு இருந்தது. இந்த நிலையில் இந்த செய்திக்கு ரெண்டு பேரும் நேரடியாக எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. இருந்தாலும் விக்னேஷ் சிவன் இந்த செய்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக விக்னேஷ் சிவன் நயன்தாரா கூட இருக்கிற ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாம் இன்ஸ்டாகிராமில் அவரோட ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணிட்டு இருந்தார். ஆனாலும் இதை பற்றி நயன்தாரா சைட்லேருந்து எந்த ஒரு அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட்டும் கிடைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நைன் நயன்தாரா வந்துட்டு ஒன் ஆஃப் the share ஹோல்டராக இருக்கிற நைன் ஸ்கின் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட்டை ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதை வந்துட்டு இப்போ கனடாவிலையும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை வந்துட்டு விக்னேஷ் சிவன் அவரோட ஸ்டோரியில் ஷேர் பண்ணியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நேத்திக்கு நயன்தாரா கூட எடுத்துக்கிட்ட ஒரு சில ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணி அவரோட ஸ்வீட் மெமரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தார். அதில் அதுக்கப்புறமா நயன்தாரா சைட்லேருந்து இது வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டுமே கிடைக்காத நிலையில் நேத்திக்கு நயன்தாரா வந்துட்டு அந்த கனடாவில் லான்ச் பண்ண நைன் ஸ்கின் அந்த ப்ராடக்ட்டை வந்துட்டு அவங்களுடைய ஸ்டோரியில் ரீஷேர் பண்ணி விக்னேஷ் சிவனை டேக் பண்ணியிருக்காங்க. இது மூலியமாக ரெண்டு பேருக்குள்ளேயும் டைவர்ஸ் ஆகலை, ரெண்டு பேரும் இன்னும் ஒன்றா தான் இருக்காங்க அப்படின்றது போல் அஃபீஷியலாக நயன்தாராவும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.